இந்தியாவினுடைய மோடி அரசு மொத்த இந்தியாவுக்கும் மொத்த இந்தியாவுக்கு செலவழிக்கிற பணம் எழுபத்தாறாயிரம் கோடி ரூபா. எழுபத்தெட்டாயிரம் எழுபத்தெட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு எழுபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி ரூபா. நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் செலவழிக்கிற பணம் எவ்வளோ தெரியுமா? நாற்பத்தெட்டாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறோம் நம்ம. ஒரே ஒரு மாநிலம் தமிழ்நாட்டுக்கு. மொத்த இந்தியாவுக்கு எழுபத்தாயிரம் கோடி ரூபா செலவழிக்கிறான். அதில் எவ்வளோ தருவான் நமக்கு? ரெண்டாயிரம் கோடி ரூபா தருவான். நம்ம முதல்வர் என்ன சொல்கிறாரு? அந்த ரெண்டாயிரம் கோடி ரூபா நீயே வச்சுக்க, எங்களுக்கு தேவை நாற்பத்தாறாயிரம் கோடி ரூபா வேணும் என் பிள்ளைய படிக்கிறதுக்கு. இதுக்கு எதுக்கு நீ இந்த ரெண்டாயிரம் ரூபா கோடி கொடுத்துட்டு அதுக்கு வந்து நீ எனக்கு மூணாவது மொழியை வேற ஒன்று படிக்கணுங்கிற, அதெல்லாம் படிக்க முடியாது, நீ இப்போ நான் வச்சுக்க மாட்டேன். நீ பத்தாயிரம் கோடி ரூபா கொடுத்தாலும் எனக்கு வேண்டாம், இந்த மும்மொழி கொள்கையை ஒத்துக்க மாட்டேன். நான் நான் என் பொம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன், நான் என் ஆம்பளை பிள்ளையை படிக்க வைப்பேன். இந்த மாநிலத்தில் பெண்ணாய் பிறப்பதற்கு மாதவம் செய்திடல் வேண்டுமம்மான்னு மற்ற மாநிலத்து பெண்கள்லாம் பொறாமைப்படும் ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கும் முதல்வர் சொல்கிறாரு, எனக்கு நீ பணம் தர வேண்டாம், நான் பணத்தை வர வச்சுக்கிறேன் அப்படின்னு. அப்போ இந்தியாவை ஆளும் பாரதிய ஜனதா அரசு எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது, எதற்கு பணம் செலவழிக்கிறது? தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எதற்கு பணம் ஒதுக்குகிறார்?
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.